அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் இரண்டு. செப்டம்பர் மாதம் மாலை சூரிய ஒளியில் தூசு காணாத மர இலைகள் வெள்ளி முலாம் பூசப்பட்டதைப் போல் ஜுவாலித்தன. இங்கிலாந்துக்கு வசந்த காலம் இது. நாம் அறிந்த அத்தனை நிறங்களிலும் மலர்கள் பூத்து சற்றே பலமாய் வீசிய தென்றல் முழுவதும் மணம் நிரம்பியிருந்தன. காற்றில் கலைந்தாடி என் நெற்றியில் விழுந்து குறுகுறுத்து முடிக்கற்றைகள் விரல்களை சீப்பாக்கி சரி செய்தபடி, இப்பொழுதுதான் வந்தேன் கண்ணே. நம் அஸ்தான உணவகமான மரையோவுக்கு இரவு ஒன்பது மணிக்கு இரவு விருந்துக்காக வர இயலுமா சார்லஸ் என்று சோஃபியாவுக்கு தந்தி மூலம் தகவல் தெரிவித்தேன். பல முறை முயன்றும் அவள் தொலைபேசி மூலம் அவளை அடைந்து பேச முடியாததால் இவ்வாறு தகவல் மட்டும் அனுப்பினேன். இருபத்தி நாலு மாதங்கள் கடந்துவிட்டன சோஃபியாவை பிரிந்து. என்ன ஒரு கொடுமை! சோஃபியாவிடமிருந்து பதில் வரும் வரை காலம் கழிக்க டைம்ஸ் பத்திரிகையை வாங்கினேன். என் தந்தை சொல்லித் தந்த ஒரு வழக்கம், எப்பொழுதும் செய்தித்தாள் வாங்கினாலும் அதை பிரித்தவுடன் இறந்தோர் பகுதியை பார்த்துவிடு, நெருப்புக்கும் பருப்புக்கும் போகாமல் ஈராதே. இதன்படி இறந்தோர் பகுதியில் கண்களை மேயவிடும்போது லியோனைட் என்னும் பெயர் என்னை நிறுத்திற்று. இப்பெயர் சோஃபியா தன் தாத்தா என்று அறிவித்த பெயரன்றோ? செப்டம்பர் பத்தொன்பது ஸ்வின்லி டின் லியோனைட் பிராண்டாவின் அன்பு கணவர், எண்பது வயது, காலமானார். இந்த விளம்பரத்தை அடுத்து இதையே அறிவிக்கும் மற்றொரு விளம்பரம் பின்வருமாறு இருந்தது. லியோனைட் திடீரென தன் ஸ்வின்லி டின் இல்லத்தில் காலமானார். வருந்தும் பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகள். புனித எல்ஃப்ரோட் சர்ச், ஸ்வின்லி டின். பத்திரிகை அலுவலக அச்சு கோபாலன் கவனமின்றி ஒரே தகவலை இருமுறை தந்ததாய்ப்பட்டது. இது ஒரு இது ஒரு புறம் இருக்கட்டும். உடனே என் மூளை முழுவதும் ஆக்கிரமித்தாள் சோஃபியா. தன் தாத்தா மீது எத்தனை அபிலாஷை கொண்டவள் அவள். இப்பொழுது எப்படி வாடிக்கொண்டிருக்கிறாளோ? இதனால்தான் தொலைபேசியை எடுத்து பேசாமலே இருக்க வேண்டும். உடனடியாய் இன்னொரு தகவலை தந்தியில் அனுப்பினேன். இந்த நொடியில் தான் உன் தாத்தா மரணமான செய்தியை படித்தேன். வருந்துகிறேன். இன்று உன்னால் வர முடியுமோ முடியாதோ நீயே சொல். எப்பொழுது நான் உன்னை சந்திக்கலாம் சார்லஸ்? முப்பத்தி ரெண்டு பக்கங்களுக்கும் மேலிருந்த செய்தித்தாயில் மனம் லயிக்கவே இல்லை. எவ்வளவு சுகந்தமான காதல் நினைவுகளோடு ஓடோடி வந்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் சோஃபியா மீதான நினைவு மட்டுமே நிறைந்த ரயில் பயணம். சோஃபியாவை காணப்போகிறேன் என்ற எண்ணத்தால் துளியும் அலுப்பு தட்டவில்லை. ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு நொடியும் நகர்த்தவே இயல பாறாங்கல்லாய் நகராமல் நிற்பதாய் தோன்றியது எனக்கு.
நாம் அனுப்பிய தகவல்களை அவள் பார்த்திருப்பாளா? அவள் வீட்டுக்கு போய்விடலாமா? அதெப்படி முடியும்? எங்கள் காதல் ஓர் உறவு அறியாத ரகசிய காதலாயிற்றே. இருந்தால் என்ன? தாத்தா இறந்த தகவலை பார்த்து வந்ததாய் இருக்கட்டுமே. தலைக்கு மேல் நண்டு ஊன்றி ஊறி கீறிற்று. லேசாய் தலைவலியும் கிளம்பிற்று. ச்ச என என் அதிர்ஷ்டத்தை நொந்து கொள்ளும் போது வெறுப்புணர்ச்சியும் மிகுந்தது. நல்ல வேளையாய் மறையோவில் ஒன்பதுக்கு இருப்பேன் சோஃபியா என்ற தந்தி தகவல் அவளிடமிருந்து எனக்கு வந்தது. அத்தனை மன இறுக்கமும் தளர்ந்திற்று. போனில் பேசாமல் ஏன் அவளும் தகவல் அனுப்ப வேண்டும் என்று திகைத்தாலும் குளித்து உடைமாற்றி அரை மணி முன்னமே உணவகம் சென்று நான் காத்திருந்தேன். சில காலம் பார்க்காமல் ஆனால் நொடிக்கு நூறு தரம் நினைத்து கொண்டிருந்த உறவை மீண்டும் பார்க்கும் தருணம் நெருங்க நெருங்க நரம்பெல்லாம் மின்சாரம் பாயுமே, அதை எழுதவும் முடியுமா? சோஃபியாவின் நினைவில் நானும் என் நினைவில் நிச்சயமாக அவளும் இந்த இருபத்தி நாலு மாத காலத்தில் எவ்வளவு மருகியிருப்போம், உருகியிருப்போம். நன்றி இறைவா, எங்கள் பிரிவை இப்போதாவது முடித்து வைத்ததற்கு. ஐந்து நிமிடம் தாமதம்தான். ஒன்பது ஐந்துக்கு உணவகத்தின் தள்ளுக்கதவினை திறந்து நுழைந்த அந்த சோஃபியா இதுவரை நான் கண்டிராத சோஃபியா. அலங்காரம் இல்லாத கருப்பு உடையில் வந்திருந்தாள். இதுவே எனக்கு ஓர் பேரிடியாய் விழுந்தது. எப்பொழுதும் மினுமினுவென அழகழகாய் தினுசு தினுசாய் மட்டுமே உடையணிய விரும்பும் சோஃபியா அல்லவே இது. இதை வேண்டுமானால் துக்கத்தை வெளிப்படுத்த என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஏன் இந்த படபடப்பு, பரபரப்பு? சிரிப்பு அற்று அவள் முகம் இறுகி வெளிரி போயிருந்தது. துள்ளி துள்ளி விளையாடும் அவள் கண்களில் மானின் மருட்சி. உள்ளே வந்தாள். கண்களால் என்னை தேடும்போது கூட அவசர அவசரமாக தேடினாள். அது ஒரு பீதி நிறைந்த அவசரம். இரு உள்ளங்கைகளையும் இணைத்து பிசைந்த வண்ணமாயிருந்தாள். இது அவள் ஏதோ தர்ம சங்கடமான மனோநிலையில் இருப்பதை பறைச்சாற்றிற்று. என்னை அவள் கண்கள் தேடி துளாவும் போது கூடவே வேறு யாரேனும் அவளை கண்காணிக்கிறார்களோ என்னும் தோணியில் அவள் திண்டாடியது. அவளுக்குள் எங்கும் வியப்பித் திருந்திய பய உணர்வினை காட்டிற்று. அவள் பின்னாலிருந்த நான் அவளை நெருங்கி தோள் தொட்டதும் வெடுக்கென்று வாய்விட்டு விக்கித்து புருவங்கள் முடிச்சிட பயந்து அவள் திரும்பியதில் நிச்சயம் அவள் மனம் சமநிலையில் இல்லை, குழம்பி கிடக்கிறது என்பது விளங்கியது. வெளியே நல்ல குளிர், உள்ளேயும் தான். பின் ஏன் சோஃபியாவின் நெற்றி மேட்டில் இத்தனை வியர்வை? எப்படி துள்ளி குதித்து ஓடி ஆடி சிரிக்க சிரிக்க பேசுபவள் இவள்? இப்பொழுது விதழ்கூட பிரியாமல் இவளுடைய பழைய நண்பர்களை பற்றி ஏதோ சம்பந்தமே இன்றி பேச ஆரம்பித்தாள்.
வெறும் நாடகத்தனமான ஒட்டுறவற்ற உரையாடல். உடைந்து போனேன் நான். குதிரைக்கு போட்ட கண் திரை போல சோஃபியா மீது என் மனதில் ஒரே ஒரு பார்வைதான் விழுந்தது. அது மாற்றம் வரும், தாங்க தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது வந்து விட்டதா? அவள் என் மீது கொண்டிருந்த காதலில் முறிவேதும் நேர்ந்து விட்டதா? அவள் ஒரு சிந்தனையிலும் நான் ஒரு சிந்தனையிலும் சஞ்சரிக்க அப்பொழுது உடைக்கவே இயலாத ஒரு அமைதி எங்களை சூழ்ந்து கொண்டது. அதை நீடிக்க விடுவது தவறு என உணர்ந்து, தாத்தாவின் மரணத்துக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள் சோஃபியா என நிகழ்கால பேச்சுக்கு அடித்தளமிட்டேன். அருகிலிருந்து உணவு மேடைக்கு இருவரும் அமரச் சென்றோம். திடுமென விட்டு போய்விட்டார் சார்லஸ் என்றாள். இவள் சொன்னதில் சோகத்தை விட பயம் தோய்ந்த ஒரு எதிர்பார்ப்புதான் தெரிந்தது. இருவரும் அமர்ந்தோம். மீண்டும் அமைதி. ஏதோ ஏதோ ஒன்று விபரீதமாய் எங்களை சூழ்ந்துள்ளது என்பது தீர்மானமாய் புரிந்தது. ஆனால் என்ன விபரீதம் என மோப்பம் பிடிக்க முடியவில்லை. நேரடியாய் அடி வாங்கியிருப்பவள் இவள். அந்த அடி தாத்தாவின் மரணமா அல்லது எங்கள் காதல் முறிவா? எது? அந்த அடியின் வீரியம்தான் சோஃபியாவை மனப்பிராந்தி பிடித்தாற்போல் ஆக்கியுள்ளது. அது எது? இதனிடையே எங்கள் நாடகத்தனமான உரையாடலை தொடர்ந்தோம். வந்த வெயிட்டரிடம் இயந்திரத்தனமாய் ஏதோ பதார்த்தத்தை நான் சொல்லும்போது, பார்த்தாயா சார்லிஸ், எதேச்சையாக தான் நாம் இந்த உணவு மேடையை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் மேஜையின் ஓரம் பார், இதோ இங்கே நீ என்னை பிரியும் போது என் பெயரை ஆழமாய் இதில் பொறித்தாய், நினைவிருக்கிறதா? அந்த என் பெயரை பார் சார்லஸ் என்று உணர்ச்சி வய வயப்பட்டாள் சோஃபியா. அப்படியென்றால் இந்த இரு வருடங்களும் நாம் இந்த மேஜையை விட்டு நகரவில்லை என்றும் பிரியவில்லை என்றும் பொருள் கொள்ள தோன்றுகிறது இல்லையா சார்லஸ்? சோஃபியா உடனடியாய் டியர் சார்லஸ் என்று காதல் பொங்கி ததும்பச் சொன்னாள் சோஃபியா. சுற்றுமுற்றும் இருந்த காற்றையெல்லாம் வழித்து உள்ளுக்கிழுத்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டேன். கடவுளுக்கு நன்றி. நெஞ்சை அழுத்திய பாரம் நகர்ந்து என்று வாய் விட்டே சொன்னேன். மடையன் மடையன். என்ன ஆயிற்று சார்லஸ்? யாரை வைகிறாய்? நலம்தானே? நலமேதான். எதிர்பாராதது ஒரு சிறு நகைச்சுவையாய் இது அமைந்துவிட சந்தித்த பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு முதலாதவா முதலாவதாய் புன்முறுவல் பூத்தோம். டார்லிங், எதிரே இருந்த அவள் கையை பிடித்தெடுத்து என் உள்ளங்கைகளுக்குள் அடக்கி எவ்வளவு விரைவாய் என்னை மணப்பாய் என்றேன். இக்கேள்வியை மளமளவென என்னுள் புது ரத்தம் ஊற செய்தது.
முளைத்த அவள் புன்முறுவல் மரித்தது. அவள் மனதை அரித்த அந்த விபரீதம், அந்த மன பிராந்தி, அது எதுவோ அந்த அபாயம் அவளுக்குள் மீண்டும் குடிபுகுந்தது. தெரியவில்லை. ஆனால் இப்போதைக்கு இல்லை. எப்போதாவது நிச்சயம் உன்னை மணப்பேன் என்று கூட சொல்ல இயலாத சூழ்நிலையில் சார்லஸ். சோஃபியா. மௌனம். ஏன்? எதற்கு? ஒருவேளை என்னை காதலிப்பதாய் அன்று நீ உணர்ந்தது வெறும் காணல் என நம் பிரிவு இப்பொழுது உணர்த்திவிட்டதா? மௌனம். என்னுடன் இன்னும் பழகி நம் பொருத்தம் பற்றி ஆழமாக அறிய விருப்பமா? மௌனம். இல்லை. என் இடத்தை வேறு யாருக்காவது? நான் உடைந்து போகும் நிலை வரும்போது நோ நோ நோ, உன்னை தவிர வேறு ஒரு ஒருவருடான திருமணத்தால் எனக்கு ஓர் அர்த்தமும் இருக்காது என நான் உன்னிடம் சொன்னது சொன்னதுதான் சார்லஸ். நீ கூறுபவை போன்ற எந்த காரணமும் கிடையாது. நம் காதலின் மீது சந்தேகப்படாதே, தயவு செய்து என்று சொல்லி என் வயிற்றில் காமதேனுவின் பால் வார்த்தாள். சுற்றும் முற்றும் பார்த்து மிகவும் தாழ்த்தி ஒலியற்ற குரலில் சொன்னாள், காரணம் என் தாத்தாவின் மரணம். நான் சந்தேகம், அதிலிருந்து மீட்சி என மேலும் கீழுமாய் ஊஞ்சலாடி கொண்டிருந்தேன். இன்று மாலையிலிருந்தே எல்லா நிகழ்வுகளும் திடுதிப்பென்ன முளைத்த வண்ணமாய் உள்ளன. இதோ இப்பொழுது புதிதாய் இது. எங்கள் இருவரின் திருமணத்துக்கான தடைக்கல் இறந்து போன இவளது தாத்தாவாம். தலை சுற்றியது. உன் தாத்தாவின் மரணமா? எப்படி? அவர் பணக்காரர் என்றாயே, ஒருவேளை அவர் மரணத்தால் உனக்கு பெரும் பங்கு பணம் வந்ததா? நான் தாழ்ந்து விட்டேனா சோஃபி? பணப்பிரச்சனை இல்லை சார்லஸ். மறுபடி மறுபடி நீ நம் காதலை சந்தேகிக்கிறாய். சந்தேகமில்லை சோஃபி. நீ எப்பொழுதும் போலில்லாமல் தத்தளிப்பதால் உண்டான பயம். எனக்கு தெரியும் உடுத்திய உடையோடு என்னை நீ ஏற்றுக்கொள்வாய் என. பிறகு தாத்தா மரணம் சார்லஸ், அவர் மரணம். இதை சொல்லும் போதே அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் குரூரமானாள். பார், நான் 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 நினைக்கிறேன் சார்லஸ், என் உள்ளம் இருக்கும் அந்தராத்மா சொல்கிறது சார்லஸ், தாத்தா இறக்கவில்லை, அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த நொடியில் என் மூச்சு தற்கால தற்காலிகமாய் நின்றது. நான் சொல்லவில்லை மாலையிலிருந்தே என் நேரம் சரியில்லை என்று. என் வாழ்நாளில் இனி ஒரு நாள் இந்த நாள் போல் வந்துவிடக்கூடாது. கண்களை விரித்து சோஃபியாவை விழுங்குவது போல் பார்த்தேன். என்ன விபரீதமான கற்பனை! எப்படி உன்னால் இப்படியெல்லாம் முடிகின்றது? என்ன ஆயிற்றுமா உனக்கு? கற்பனை இல்லை சார்லஸ் என்று வெயிட்டர் வைத்து சென்ற சாப்பாட்டை பார்த்தாள். இருவருக்கும் உணவு இறங்கவில்லை. மனம் மற்றும் எண்ணத்தில் நல்ல தன்மை சற்றும் குலைந்து ப பழகாத சோஃபியா இப்பொழுது அடித்து கூறும்போது நானும் அவள் கருத்தை விளையாட்டாய் ஒத்திப்போட பிரியப்படவில்லை. என் இச்சந்தேகம் எங்கள் குடும்ப மருத்துவருக்கு தான் முதலில் முளைத்தது. அவர் மரணச் சான்றிதழ் அங்கீகரிக்கப் போவதில்லை. தாத்தாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய உள்ளார். எங்கோ மாபெரும் குற்றம் நிகழ்ந்துள்ளதாய் மருத்துவ குழு சந்தேகிக்கின்றது. நான் அவளிடம் வாக்குவாதம் செய்வதில் இனி பிரயோஜனம் இல்லை. என்னவெல்லாமோ அரங்கேறியுள்ளன. இப்பிரச்சனை இத்தோடு நின்றாலும் சரி, மேலே மேலே வளர்ந்தாலும் சரி, சிக்கல்தான். ஆகவே எது எப்படியோ இருக்கட்டும். இப்படி சொல்வதற்கு தவறாக நினைக்காதே. இதனால் நம் திருமணம் எப்படி தடைபடும் என்று கேட்டேன். அடிப்பட சில சூழ்நிலை உருவாகலாம் சார்லஸ். நீ பணிபுரிவது ஒரு டிப்ளோமேட்டிக் துறையில், அதாவது ராஜதந்திர துப்பு துலக்கும் அரசு அலுவலகத்தில். அத்துறை உயர் பதவி வகிக்கும் பணியாளரின் கணவன் அல்லது மனைவி பற்றி பின்னணி குறித்து மிகவும் பார்க்கும் துறை. எனக்கும் பார்க்கும் சோஃபியா. என்ன பார்க்கும்? கொஞ்சம் பொறு சார்லஸ். காதல் வேகத்தில் பரபரக்காதே. அவர்கள் குற்ற பின்னணி கொண்ட வாழ்க்கை துணையாய் இருப்பின் பணியாளரை வேலையை விட்டே அகற்றிவிடலாம். போகட்டும், எனக்கு வேலை முக்கியமானதன்று. பொறு, நாம் நம் காதலையோ செய்யும் தொழிலையோ இழக்கவா இத்தனை பிரயத்தனப்பட்டு பேசுகிறேன்? உங்களை காதலிப்பதிலும் கைப்பிடிக்க நினைப்பதிலும் எனக்கு வான் உயர பெருமை உண்டு. ஆனால் எக்குழப்பம் இல்லாமல் என் பழைய மனநிலையில் நம் திருமணம் நடக்க வேண்டும். அது ஒன்றே என் ஆசை. நீ ராஜதந்திரி உத்தியோகத்தில் இருப்பதால் உன்னிடம் சொன்னேன். மேலும் சார்லஸ், பிரேத பரிசோதனை பிசுபிசுத்து கூட போய்விடலாம் என்று சொல்லிவிட்டு ஒரு டம்ளார் நீரருந்தி பய உணர்வுகளால் காய்ந்திருந்த தொண்டையை ஈரமாக்கிக் கொண்டாள். என்னை காதலிப்பது பெருமை எனவும் பிரேத பரிசோதனை பிசுபிசுத்து விடலாம் எனவும் அவள் சொன்னது என்னை ஆசுவாசப்படுத்திற்று. அதாவது டாக்டர் தவறா யூகித்திருக்கலாம் என்கிறாயா? அப்படி அன்று. பிரேத பரிசோதனையில் உண்மை தெரியாமல் கூட அவர் சொல்லப்பட்ட உண்மை புலப்படாமல் போய்விடலாம். பாதகமில்லை. சரியான நபர் அவரை கொன்றிருக்கும் பட்சத்தில் உண்மை புலப்படாமல் போய்விடுவதில் பாதகமில்லை சார்லஸ். சோஃபியா! சற்றே அதிர்ந்து உயர்ந்த என் குரலால் அருகிலிருந்த சிலர் சட் சட் என்று திரும்பி பார்த்தனர். எங்கள் முகபாவங்களை கண்ணுற்று ஏதோ காதல் தகராறு என எண்ணிருப்பர். சாப்பாட்டை தொடர்ந்தனர். என்னதான் ஆயிற்று உனக்கு? ரொம்ப மிருகத்தனமாய் தோன்றலாம் சார்லஸ். ஆனா ஏதோ ஒரு நபர் தாத்தாவை கொல்லும் தன் கடமையில் உண்மை ஊழியனாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் ஏன் எண்பது வயது தாண்டிய மாமனிதர் என நீ பட்டம் சூட்டிய ஒருவருக்கு கொல்லும் வெறி கொண்ட பகைமை இருந்திருக்குமா? இயலுமா? இது அவரது மிக நீண்ட கடந்த காலத்தின் மீதான ஆய்வில் மட்டுமே வெளிச்சமாகும். ஆனால் அவர் கொல்லத்தான் பட்டிருக்கிறார் என்றவள் நான் இடைமறித்து பேச முயன்று அதை தடுத்து, இல்லை சார்லஸ், இப்போதைக்கு இது போதும். நான் அதிகம் பேசிவிட்டதாய் நினைக்கிறேன். உன்னை இன்றிரவு கண்களால் பருகவே வந்தேன். என் மனநிலைமையை உன்னிடம் எடுத்து வைக்கவும் வந்தேன். இரண்டும் முடிந்தன. முடிச்சுகள் அவிழும் வரை நாம் எந்த தீர்மானமும் எடுக்க முடியாது. என்ன சோஃபி இது? நம் சந்திப்பு இப்படியா முடிய வேண்டும்? என்னதான் நடந்திருக்கும்? அது யாராயிருக்கும் என்று எண்ணுகிறாய்? தீர்க்கமாய் தலையசைத்து மறுத்தாள். இப்பிரச்சனையில் நான் எண்ணுவதிருக்கட்டும். என் கோணத்திலிருந்து நீ பார்ப்பதை நான் விரும்பவில்லை. விருப்பு வெறுப்பின்றி மூன்றாவது மனிதனாய் வெளியில் நின்று பாரபட்சமற்ற கோணத்தில் பார்த்து உதவு. அதெப்படி இயலும்? உன் குடும்பத்தின் அட்ரஸும் கூட எனக்கு தெரியாது. அடியது முடியது என அறியாதவன் நான் எப்படி உதவுவது? எங்கிருந்து தொடங்குவது? என் கண்களை இப்பொழுதுதான் நேருக்கு நேர் பார்க்கிறாள். ஆழமான அர்த்தமான பார்வை. அதே பாவனை மிகு குரலில் சொல்கிறாள், உன் அப்பாவிடமிருந்து தொடங்கு.